அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களை உருகி உருகி love பண்ணணும், எப்போவுமே உங்கள் நினப்பில் தான் இருக்கணும், எப்போவுமே உங்கள் பேச்சை தான் அவங்க கேட்கணும், உங்களுடைய சிந்தனையிலே இருக்கணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்கள் காதலுக்கு அவங்கள வசப்படுத்தி கொடுக்கும் ஒரு எளிமையான முறை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, அந்த லவ்வையே காமிக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட அவங்க பழைய மாதிரி பேசணும், என்கிட்ட அன்பாக நடந்துக்கணும்னு நினைக்கிறப்போ இதை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். பிரேக்கப் ஆகிடுச்சு, டோட்டலாக வந்து காண்டாக்ட் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் love பண்ணக்கூடிய அந்த பர்சன் வேறு எந்த ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்கக்கூடாது. அவங்க சிங்கிளாக இருக்காங்கன்னா மட்டும் இதை நீங்கள் பயன்படுத்துங்க, மற்றபடி பயன்படுத்தாதீங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த மெத்தடை செய்யணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அமாவாசை பௌர்ணமி நாளன்னைக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை செய்கிறப்போ வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிற டைமில் வந்து ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறத யாருமே பார்க்கக்கூடாது. யாராச்சும் வந்துருவாங்களான்னு பயந்து பயந்து நீங்கள் மெத்தடை செய்யக்கூடாது. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, ஈவினிங் வந்து 7 மணிக்கு மேலே, 7 மணிலேருந்து 9 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அப்படி இல்லைன்னா காலையில் 7 மணிக்கு உள்ளாடி நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடங்கி 7 மணிக்கு உள்ளாடி இந்த மெத்தடை செய்யணும். காலையிலனா 3 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 7 மணிக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யுங்க. இந்த ரெண்டு நேரத்தில் எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு தேவைப்படுறது ஒரு ஏலக்காய் தேவைப்படும். ஏலக்காய் காஞ்சு போன ஏலக்காய் பயன்படுத்தக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த ஏலக்காவை வந்து லைட்டாக நீங்கள் இடிச்சிடுங்க. சரியா? அதனுடைய விதைகள் எல்லாமே நசுங்கணும். அதுக்காக தான் உங்களுடைய இடது கையில் வந்து அந்த நபருடைய பேரை நீங்கள் எழுதணும். நீங்கள் என்ன நேமில் அதிகமாக அவங்கள கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே வந்து எழுதிக்கோங்க. ரெட் கலர் பென் யூஸ் பண்ணி நீங்கள் பேர் எழுதிட்டு இடது கையில் இந்த ஏலக்காவை வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. கையை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மல் வாட்டராக தான் இருக்கணும். ஹாட் வாட்டர் இதில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் கிளாஸ் யூஸ் பண்ணணும், கண்ணாடி கிளாஸ். சரி, அந்த தண்ணியை வந்து பார்க்குறப்போ கிளியராக தண்ணி உங்களுக்கு தெரியணும். அதுக்காக கண்ணாடி கிளாஸ் தான் இதில் பயன்படுத்தணும். உங்களுடைய வலது கை சுண்டு விரலை வந்து நீங்கள் அந்த தண்ணியில் வைக்கணும். சரியா? இடது கையில் ஏலக்காய் இருக்கும், டைட்டாக மூடிட்டு உங்களுடைய இடது கையை உங்களுடைய ஹார்ட் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய நெஞ்சுக்கு மேலே வச்சுக்கோங்க.
கண்களை மூடிட்டு அந்த பர்சனை நினச்சிக்கோங்க, சரியா? அவங்க கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அந்த பர்சன் கூட இருக்கிறப்போ சில மெமரிஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கும். ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த ஒரு மெமரிஸ் இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. அந்த நிகழ்வுகளை எல்லாமே நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ உங்களுக்கு அவங்க கூட இருக்கிறப்பவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், சரியா? அப்போ அவங்க கூட இருக்கிற மாதிரியே நீங்கள் அதை நினச்சி பார்த்துட்டு அந்த உணர்வு நிலைகளை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ரொம்பவும் எளிமையான ஒரு மந்திரம் தான் இது. அவங்க பேரை சொல்லிட்டு வஷி வஷி, இதுதான் மந்திரம். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு பேரை போட்டு சொல்கிறேன். அச்சு வஷி வஷி, அச்சு வஷி வஷி, இதுதான் மந்திரம். ரொம்பவும் எளிமையான மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லணும். 108 முறை நீங்கள் சொல்லலாம், அல்லது 1008 முறை நீங்கள் சொல்லலாம். பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு செய்கிறீங்க அப்படின்னா மந்திரம் அதிகமாக நீங்கள் உச்சரிக்கணும். அதிகமாக உச்சரிக்க உச்சரிக்க இது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு சித்தியாகும். அதாவது இந்த நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மந்திர ஜபங்களுக்கு உகந்த நாட்கள். இதில் கவுண்டிங் முக்கியம் கிடையாது. ஆனால் நீங்கள் அதிக அளவுக்கு மந்திர ஜபம் நீங்கள் செய்யணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மந்திரம் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஏலக்காவை அந்த தண்ணியில் போட்டுறணும். தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் அந்த கிளாஸை வந்து மூடி வச்சுருங்க. நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய பெட்டுக்கு கீழே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா சைடில் எங்கேயாவது ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்க போகிறப்போ இந்த கிளாஸ் வந்து நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. தண்ணி கீழே சிந்தக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க பேரை வந்து 11 முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை பார்த்து அவங்க பேரை 11 முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். நீங்கள் ஏலக்காவை வந்து நீங்கள் கால் மீதி படாத ஒரு இடத்துல ஓரமாக தூக்கி போட்டுருங்க, அல்லது பூந்தொட்டியில் போட்டுருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா 9 நாட்கள் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தொடங்குறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கண்டினியூவாக 9 நாட்கள். பௌர்ணமி அமாவாசையில் நீங்கள் செய்கிறீங்கன்னா கண்டினியூவாக 9 நாட்கள். இப்போ நீங்கள் பௌர்ணமி அமாவாசையில் தொடங்குறீங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து அதிக அளவுக்கு நீங்கள் மந்திரம் உச்சரிக்கலாம். செகண்ட் டேயில் இருந்து 108 முறை அல்லது 1008 முறை நீங்கள் மந்திர உரை ஏற்றிக்கோங்க. இந்த மாதிரி தான் கண்டினியூவாக 9 நாட்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டும் இதை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. யாரை நினச்சி இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபருக்கு உங்களுடைய எண்ணங்களை வந்து அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் லவ் பண்ணவே மாட்டேன், உன்னோட லவ்வே எனக்கு தேவையில்லை அப்படின்னு தூக்கி போட்டு போனவங்க எல்லாருமே திரும்ப வந்து உங்களை உருகி உருகி லவ் பண்ணுவாங்க. உங்களுடைய நினைவுகளை வந்து அவங்களுக்கு அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் அவங்கள தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ரொம்பவும் பாசமாக இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த லவ் வந்து அந்த நபர்கிட்ட இருந்து கிடைக்கும். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.